வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 11 இன்றைக்கு என்ன நாள்? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ப்ராமிஸ் டே. இந்த வேலண்டைன்ஸ் வீக்ல ஒரு ஒரு நாள் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் டேலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரோஸ் டே, அதுக்கப்புறம் ப்ரொபோஸ் டே, அதுக்கப்புறம் சாக்லேட் டே வந்தது, அதுக்கப்புறம் டெடி டே வந்தது. ஸோ எல்லா நாளும் நான் என்னன்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லவ்வர்ஸ்குள்ள ப்ரொபோஸ் பண்ணிக்கிறது, கமிட்மெண்ட் பண்ணுறது, கமிட்மெண்ட்டுக்காக ப்ராமிஸ் பண்ணிக்கிறது ப்ராமிஸ் டே. இதுக்குன்னு செப்பரேட் ஹிஸ்ட்ரி கிடையாது. பட் வழி வழியாக ப்ராமிஸாக பண்ணுவாங்க. I vow that we never go angry when we go to bed, resolve our issues then and there, we never dig old graves during our new fights. So இந்த மாதிரி ப்ராமிசஸ் கொடுத்துப்பாங்க. ஸோ நியூ கமிட்மெண்ட் கொடுத்துப்பாங்க. On this promise day, I will support you always, I will be there for you always and I will never leave you. இந்த மாதிரியான கோட்ஸ் நிறைய இருக்கு. ஸோ நிறைய டெடிகேஷனுக்காக, அவங்களுடைய லவ் டிட்டர்மினேஷனுக்காக லவ்வர்ஸ்குள்ள சொல்றது. வேலண்டைன்ஸ் வீக்கில் இது ஒரு நாள். ஸோ நாளைக்கு என்ன நாள் நம்ம பார்க்கலாம். நன்றி.